திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே நடத்தையில் சந்தேகம் கொண்டு மனைவியை அடித்து கொலை செய்து புதைத்துவிட்டு இரண்டு மாதங்களாக தன் மனைவி தாய் வீட்டிற்கு சென்றுள்ளதாக நாடகமாடி வந்த கணவன் கைதாகியுள்ள நிலையில் கொட்டும் மழையில் பெண்ணின் உடலை தோண்டி எடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் முகுந்தன். முகுந்தன், வணக்கம். விவரங்கள் என்ன முகுந்தன்?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த துராப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் சிலம்பரசன். பெயிண்டிங் உள்ளிட்ட கூலி தொழில்கள் செய்து வந்த சிலம்பரசனுக்கும் பிரியா என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்று இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். மனைவி பிரியாவின் நடத்தையில் சந்தேகம் காரணமாக கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இதனிடையே சிலம்பரசனின் மனைவி பிரியா இரண்டு மாதங்களாக காணவில்லை என அக்கம் பக்கத்தினர் விசாரித்திருக்கிறனர். அப்போது மனைவி பிரியா கோபித்துக் கொண்டு தாய் வீட்டிற்கு சென்று விட்டதாக சிலம்பரசனின் வீட்டு பக்கத்தில் இருப்பவர்களிடம் அவர் சொல்லியிருக்கிறார். தீபாவளி பண்டிகையான நேற்று பிரியாவின் சகோதரர் அவரது வீட்டிற்கு வந்து தனது அக்கா எங்கே என கேட்டபோது உனது அக்காவை அடித்து கொலை செய்து புதைத்து விட்டேன் என கூறியிருக்கிறார். இதனை இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பிரியாவின் சகோதரர் இது குறித்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார். இந்த புகாரின் பேரில் காவல்துறையினர் சிலம்பரசனை பிடித்து நடத்திய விசாரணையில் மனைவியை கொன்று புதைத்து புதைத்து விட்டதாக ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து சிலம்பரசனை பிடித்து புதைக்கப்பட்டதாக கூறப்பட்ட எளாவூர் ஏழு கண்ணு பாலம் அருகே உள்ள பகுதியில் சடலத்தை தோண்டி எடுத்து வட்டாட்சியர் முன்னிலையில் கொட்டும் மழையிலும் பிரேத பரிசோதனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு கணவனே மனைவியின் கழுத்தை இறுக்கி கொலை செய்து கொன்று புதைத்த சம்பவம் எளாவூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி முகுந்தன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.